கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு மிக முக்கியமாக தேவனுடைய பிள்ளைகள், அபிஷேகத்தை பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படியா இருக்குனாக்க, வேதவசனம் ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் பதினொன்றிலே, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஹல்லேலூயா. அசதியாயிராமல் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படியாக ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு, வெற்றுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு, உலகத்திலே உலகம், மாமிசம், பிசாசு எல்லாவற்றிலிருந்தும் ஒரு ஜெயம் பெறுவதற்கு நமக்கு ஆவியிலே அனல் மிக முக்கியமாய் இருக்கிறது. அது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்கின்ற பொழுது அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் ஐந்திலே நம்ம பார்க்கின்ற பொழுது, அப்போஸ்தலனுடைய பவுல் ரோமாபுரிக்கு செல்கின்ற பொழுது அங்கே அவர்கள் சென்ற ஒரு கப்பல் என்ன செய்தது? காற்று, மழை, புயலிலே அது என்ன செய்தது? சேதப்பட்டு என்ன அந்த கப்பல் உடைந்து ஜனங்கள் எல்லாம் என்ன செய்தாங்க? கட்டைகளிலே கிடைத்த கட்டைகள் எல்லாவற்றையும் பிடித்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு தீவிலே அவர்கள் அடைக்கலம் புகுந்தார்கள். உயிர் தப்பி ஒரு தீவுக்கு சென்றார்கள். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் ஐந்திலே பார்க்கின்ற பொழுது, நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். பாருங்க, மெலித்தா தீவிலே அவர்கள் போய் அங்கே கரை சேர்ந்தார்கள், தப்பி தப்பினார்கள். அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்ச நஞ்சம் அல்ல. அந்த வேளையிலே அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பு மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். அங்கே குளிரும் மழையும் பயங்கரமாக அடித்த பொழுது அந்த தீவார் அவர்களை சேர்த்து அவர்களை கவனித்தார்கள். அப்பொழுது பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதே அந்நியராகி அந்த தீவார் கண்ட பொழுது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயில் உதறிவிட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். ஹல்லேலூயா. பாருங்க, உயிர் தப்பி மெலித்தா தீவில போறாங்க. அங்க குளிருக்கும் மழைக்கும் நெருப்பு மூட்டுகின்ற பொழுது ஒரு விறகுல நெருப்பு மூட்டுகின்ற விரியன் பாம்பு, பவுல் அந்த விறகு எடுத்து அதை என்ன அடுப்புல வைக்கின்ற பொழுது அந்த விறகு அவனுக்கு என்ன செய்தது? அதில் இருக்கக்கூடிய விரியன் பாம்பு அவனை கையை கவ்வியது என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த விரியன் பாம்பு என்ன செய்யப்பட்டது? பவுலை ஒன்று சேதப்படுத்தல, அவன் அந்த விரியன் பாம்பை நெருப்பிலே தூக்கி போட்டான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆவிலே அனலாய் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் இந்த விரியன் பாம்போ பிசாசோ அந்தகார வல்லமைகளோ எந்த கிரியைகளும் உங்களை அணுகாது. உங்கள் சாவுக்கு எதுவான எதை சாப்பிட்டாலும் சரி, உங்கள் உயிரை அது ஒன்றும் என சேதப்படுத்தாது. பாருங்க, ஏனென்றால் நல்ல விஷத்துல நல்ல பாம்பு விஷம்னு சொல்லுவாங்க, அதை காட்டில் விரியன் பாம்பு எட்டு விரியன் என்ன எட்டு அடி விரியன் சொல்லுவாங்க. நீங்க அந்த விரியன் பாம்பு கொத்துச்சுன்னா எட்டு ஸ்டெப் தான் வைக்க முடியும். ஒன்பது ஸ்டெப் வச்சுன்னா நீங்க மறித்து அதுக்குள்ள என்ன ஒன்பது ஸ்டெப் வைக்கவும் மறித்துவீங்க. ஏன்னா விஷம் ரத்தத்தில் ஏறி ரத்தம் ஓட்டம் விடாதபடி கட்டி கட்டியா மாறிடும், மரித்து போய் விடுவீர்கள். அப்படிப்பட்ட விஷ ஜந்தாகிய இந்த விரியன் பாம்பு பவுலை கடித்து கூட என்ன செய்யல, அவருடைய சரீரத்தில் விஷம் ஏறவில்லை. அது கையில கவ்விக்கொண்டிருந்தது. பவுல் மரித்து போகவில்லை. அந்த ஜனங்கள் ஆச்சரியப்பட்டாங்க. கப்பல் உடைந்து கப்பல் என்ன கடல்ல மரித்திருக்கணும், அதுல தப்பி வந்தான். ஆனால் இங்கே வருகின்ற பொழுது இந்த பூச்சி கடிக்கின்ற போது, இந்த விரியன் பாம்பு கடிக்கின்ற பொழுது இவன் கொலைபாதகன் என என்று சொல்லி இவன் மரிக்கப் போகிறான் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அவனுக்குள்ளாக ஆவிலே அனலாய் இருந்ததினாலே அனல் பட்டு வந்த விரியன் பாம்பை அந்த அக்கினிலே தீயிலே போட்ட பொழுது அது என்ன செய்து, அந்த பாம்பு தான் மறி அந்த பாம்பு அது என்ன வந்து மரித்து போனது. பவுல் என்ன செய்தான், என்ன ஜீவன் பவுல் என்ன செய்தார், நன்றாக ஆரோக்கியத்தோடு கூட நன்றாக இருந்தார். அந்த பாம்பின் கடிக்கு பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் பலியாகவில்லை. அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அசதியாயிராங்கள் இராமல் ஜாக்கிரதையாயிருங்க, ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நீங்க அனலாயிருக்கின்ற பொழுது உங்க அனல் என்ன செய்யினாக்க உங்களை எந்த விதமான விஷ ஜந்துக்களோ என்ன அந்தகார வல்லமையிலோ பிசாசின் கிரியைகளோ உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்குள் இருக்கிற ஆவி அனலை அனல் மூட்டி எழுப்புறீங்க. என்னது அது, தேவன் உங்களுக்குள்ளாக அந்த பரிசுத்த அக்கினி பற்றி எரிகின்ற பொழுது உங்களுக்கு ஜீவன், ஏன்னா உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களை எதுவும் சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா. அதனால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுது அனல் மூட்டி